عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسول الكريم، أما بعد. புகழும் புகழ்ச்சியும் பேரன்பும் பெருக்கிருபையும் இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய, இந்த உலகத்திலே மனிதர்களை படைத்த அல்லாஹ்விற்கே உரித்தாகட்டுமாக. இன்னும் இந்த உலகத்திற்கு, இந்த உம்மத்திற்கு, இந்த சமுதாயத்திற்கு அனுப்பப்பட்ட தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபீன்கள் மீதும், தபஅ தாபீன்கள் மீதும், இந்த நாட்டிற்காக வேண்டி தன்னுடைய உயிரை பணைய வைத்தவர்கள் மீதும், இந்த சுதந்திர தினத்திலே ஒன்றிருக்கிற உங்கள் மீதும் என் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் பேரன்பும் பெருக்கிருபையும் என்றென்றும் நிலட்டுமாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த தினத்திலே நாம் தேசத்திற்குரிய கொடியை ஏற்றியவராக இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த தினத்திலே நாம் அதிக அதிகமாக இந்த நாட்டிற்காக வேண்டி, இந்த தேசத்திற்காக வேண்டி, இம்மண்ணிற்காக வேண்டி ரத்தம் சிந்தி தன்னுடைய உயிரை அர்ப்பணம் செய்தவருடைய வரலாறுகளை படித்து நம்முடைய உள்ளங்களில் பதிய வைத்தவராக இந்த உலகத்திலே வாழ வேண்டும். எதற்காக வேண்டி என்றால், இந்த வரலாறுகள் எல்லாம் முன்னோர்கள் இந்த சுதந்திரத்திற்காக வேண்டி போராடிய வரலாறுகள் எல்லாம், திப்பு சுல்தானுடைய வரலாறு எல்லாம், பகதூர் ஷாவுடைய வரலாறு எல்லாம், ஆலிம்களுடைய வரலாறு எல்லாம், தமிழக முஸ்லிம்களுடைய வரலாறுகள் எல்லாம், இதெல்லாம் மறைக்கப்பட்டு கொண்டு வருகிறது. இஸ்லாமியர்கள் எதிரிகள், இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகள், இவர்கள் சுதந்திர போர்க்களத்திலே எந்த உதவியும் செய்யவில்லை, இவர்கள் எந்த உதவியும் செய்யவில்லை, இந்த இஸ்லாமியர்கள் அவர்கள் போர்க்களத்திலே கலந்து கொள்ளவில்லை என்று இஸ்லாத்திற்கு எதிரானவர்கள் பேசிக்கொண்டு மறைத்துக் கொண்டு வருகிறார்கள். இந்த காரணத்தினால் நம்முடைய சந்ததிகளுடைய வரலாறை, நம்முடைய முன்னோர்களுடைய வரலாறை நம்முடைய உள்ளத்திலே பதிய வைத்து நம்முடைய சந்ததிகளுக்கு, நம்முடைய பிச்சர்களுக்கு சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எதற்காக வேண்டி நம்முடைய முன்னோர்களான முஸ்லீம்கள், தமிழக முஸ்லீம்கள் போர் செய்தார்கள்? இந்த நாட்டிற்கு வணிகம் செய்வதற்காக, வியாபாரம் செய்வதற்காக வந்த ஆங்கிலேயர்கள் இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய இடங்களை கைப்பற்றி இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய மக்களை அடிமைப்படுத்தி அவர்களை நோய்களை செய்தார்கள். இதையெல்லாம் தாங்க முடியாமல் மக்களும் தமிழக முஸ்லிம்களும் இந்த ஆங்கிலேயனை, இந்த வெள்ளையனை இந்நாட்டை விட்டு விரட்டி அடிக்க வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். அதிலே அதிகமான நபர்கள் தன்னுடைய உயிரை அர்ப்பணம் செய்தார்கள். அதிலே தமிழக முஸ்லிம்கள் தன்னுடைய மனைவியை போர்க்களத்திற்கு அழைத்து சென்றார்கள்.
கரூர் நன்னா சாஹிப் இவர் தன்னுடைய மனைவியை போர்க்களத்திற்கு அழைத்து செல்கிறார். அப்பொழுது சப் கலெக்டர் ஹசன் கேட்கிறார், உங்களுடைய மனைவி முஸ்லிமான பெண்ணாக இருக்கிறார், ஹிஜாப் அணிந்திருக்கிறார், உங்களுடைய பெண்மணியை நீங்கள் உங்களுடைய மனைவியை போர்க்களத்திற்கு கூட்டி வருவது சரியாகுமா என்று சப் கலெக்டர் ஹசன் கேட்கிறார். அப்பொழுது அந்த கரூர் நன்னா சாஹிப் சொல்கிறார், இந்த தேசம் வெள்ளையில் அடிமைப்பட்டு கிடப்பதை விட என் மனைவியுடன் சிறைச்சாலைக்கு செல்வதை நான் விரும்புகிறேன் என்று சொல்லி தன்னுடைய மனைவியுடன் சிறைச்சாலைக்கு சென்றார். மாப்பிள்ளைமார்கள் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போர் செய்கிறார்கள். ஆங்கிலேயர்களிடத்திலே கைதியாக ஆக்கப்படுகிறார்கள். கூட்ஸ் வண்டியிலே கொண்டு செல்லப்படுகிறார்கள் திருவூரிலிருந்து கோயமுத்தூருக்கு. அந்த கூட்ஸ் வண்டியிலே வெப்பமும் வெப்பம் இல்லை, வெப்பமும் தாகமும் இருக்கிறது. இந்த வேதனை எல்லாம் தாங்க முடியாமல் மாப்பிள்ளைமார்கள் கதறுகிறார்கள், குரல் கொடுக்கிறார்கள். ஆனால் பக்கத்தில் வண்டியிலே இருந்த ஏ.எச். ஆண்ட்ரூஸ் என்று சொல்லக்கூடிய ஆங்கிலேயர் இவர்கள் குரல் கொடுப்பதை கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டார். பின்பு போத்தனூரில் வண்டி நிறுத்தப்படுகிறது. 111 மைல்களுக்கு பின்பாக கூட்ஸ் வண்டியிலே இருந்த மாப்பிள்ளைமார்களுடைய கதவு திறக்கப்படுகிறது. உடனே அங்கே இருந்த மாப்பிள்ளைமார்கள் இறந்து சரிந்து விழுகிறார்கள். பின்பு திருவூருக்கே அனுப்பப்படுகிறது. அங்கே போகக்கூடிய வழியிலே கோவை ரயில் நிலையத்திலே 6 நபர்கள் இருக்கிறார்கள். சிறைச்சாலையினுடைய மருத்துவமனையிலே 25 பேர் இருக்கிறார்கள். இதெல்லாம் இவர்கள் எதற்காக தன்னுடைய உயிரை அர்ப்பணம் செய்ய வேண்டும் இந்த தேசத்திற்காக. இப்பொழுது நம்முடைய வீட்டுல எவனாவது 3 பேர் 4 பேர் வந்து நம்முடைய வீட்டை ஆக்கிரமிச்சு நம்மளை அடிமைப்படுத்தினா சும்மா இருப்போமா? அவனை அடிச்சு துரத்த மாட்டோம், அருவாளை தூக்கி வெட்ட மாட்டோம். இந்த இஸ்லாம் என்ன சொல்லுது? உன்னுடைய இடத்தை ஒருத்தை கைப்பற்றினானா அவனோட நீ போர் செய்ய. நீ அவனை கொன்னுட்டேனா அவன் நரகவாசி, அவன் உன்னையே கொன்னுட்டானா பழந்த ஷஹீத், நீ ஷஹீதுடைய அந்தஸ்தை பெறுவார் என்று இந்த இஸ்லாம் சொல்கிறது. அதன் காரணமாக நம்முடைய முன்னோர்கள் இந்த தேசத்திற்காக தன்னுடைய உயிரை அர்ப்பணம் செய்தார்கள். இந்த நாட்டிற்கு வணிகம் செய்வதற்காக வந்து இந்த நாட்டிலே உள்ள மக்களை அடிமைப்படுத்துவ, எங்களைய வேதனை அப்படிலாம் கட்டுப்படலைன்னா எங்களை வேதனைப்படுத்துவ, நோய்படுத்துவ, இதெல்லாம் நாங்க பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா? என் இறுதி மூச்சு வர இந்த நாட்டை விட்டு, இந்த இந்தியாவை விட்டு உன்னை அடித்து துரத்துவோம் என்று முடிவெடுத்தார்கள். பி அம்மா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி. இந்த பெண்மணி யார் தெரியுமா? அலி சகோதரனுடைய தாயார். இந்த தாயாரிடத்திலே ஆங்கிலேயர்கள் கேட்கிறார்கள், பிரிட்டிஷ் அரசாங்கம் கேட்கிறது, உங்களுடைய மகன்களை நாங்கள் விடுதலை செய்ய வேண்டும் என்றார். இந்த ஆங்கிலேயர்களை எதிர்த்து, இந்த பிரிட்டிஷ் அரசாங்கத்தை எதிர்த்து உங்களுடைய மகன்கள் வேலை செய்ய மாட்டார்கள், போர் செய்ய மாட்டார்கள் என்று வாக்கு பிரமாதம் எங்களுக்கு கொடுத்தால் உங்களுடைய மகன்களை நாங்கள் விடுதலை செய்கிறோம் என்று பிரிட்டிஷ் அரசாங்கம் சொல்கிறது.
பதிலடி கொடுக்கும் விதமாக அந்த தாயார் கூறுகிறார், என் தளர்ந்த கையால் அவருடைய என் மகனுடைய கழுத்தை நெரித்துக் கொள்வேனே தவிர ஒருபோதும் உங்களுடைய பேராசைக்கு நான் இணங்க மாட்டேன் என்று சொல்லி வீர முழக்கமிட்டார்கள். இந்த வீர உரையை கேட்டவுடன் தமிழக முஸ்லிம்கள், இளையாங்குடியிலே வசித்த முஸ்லிம்கள் தன்னுடைய நகைகளையும் செல்வத்தை வாரி வாரி கொடுத்தார்கள். இந்த மதரசாவிற்கு இப்பொழுது எப்படி நமக்கு தர்மம் செய்கிறார்களோ, பொருட்கள் கொடுக்கிறார்களோ, அதே போன்று இந்த சுதந்திரத்திற்காக வேண்டி, இந்த தேசத்திற்காக வேண்டி அதிக அதிகமாக இளையாங்குடி மக்கள்கள் வழங்கினார்கள். அந்த காலகட்டத்திலேயே 30 லட்சம் ரூபாயை வழங்கினார்கள் இந்த இளையாங்குடி மக்கள்கள். இந்த வரலாறுகள் எல்லாம் எங்கே? இந்த வரலாறுகள் எல்லாம் மறைக்கப்பட்டுக் கொண்டு வருகிறது. இந்த வரலாறுகள் எல்லாம் எங்கே பேசப்படுவதில்லை. தமிழக முஸ்லிம்கள் அதிக அதிகமாக செல்வத்தாலும் உதவி செய்திருக்கிறார்கள். பக்கீர் முகமது சுதேசி கம்பெனிக்காக 2 லட்சம் கொடுத்தார். இந்த வரலாறு எங்கே? கொடிகாத்த குமரனுக்கு பக்கபலமாக நின்றது தமிழக முஸ்லிம்கள். இந்த வரலாறு எங்கே? காயிதே மில்லத் தன்னுடைய தோழர்களை அழைத்து சொல்கிறார், இன்றி நாம் ஒருபோதும் ஆங்கிலேயன் தரக்கூடிய பொருள்களை நான் பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லி முடிவெடுத்து அந்த இடத்திலேயே ஆங்கிலேயர்களுடைய பொருளை எல்லாம் எரித்தார்கள் பக்கீர் முகமது தன்னுடைய தோழர்களுடன். இந்த வரலாறு எங்கே? இந்த வரலாறுகள் எல்லாம் மறைக்கப்பட்டுக் கொண்டு வருகிறது. தமிழக முஸ்லிம்களை பார்த்தால் அந்த வெள்ளையர்கள் தொடநெருங்கி போனார்கள். மருதநாயகம், மதுரையைச் சேர்ந்த மருதநாயகம், அவர் ஆங்கிலேயர்களை எடுத்து போர் செய்கிறார். அப்பொழுது ஆங்கிலேயரிடத்திலே கைதியாக ஆக்கப்படுகிறார். ஆங்கிலேயர்கள் மருதநாயகத்தை தூக்கிலே ஏற்றுகிறார்கள். முதல் முதலாக தூக்கிலே ஏற்றும் பொழுது அவருடைய உயிர் போகவில்லை. இரண்டாவது முறையாக ஏற்றி பார்க்கிறார்கள், அந்த சமயத்திலும் அவருடைய உயிர் போகவில்லை. மூன்றாவது முறை ஏற்றி பார்க்கிறார்கள், அந்த சமயத்திலும் அவருடைய உயிர் போகவில்லை. அவர்கள் அஞ்சுகிறார்கள், மருதநாயகத்தை பார்த்து தொடை நெடுங்கி போகிறார்கள். பின்பு முடிவு செய்கிறார்கள், கை தனியாக கால் தனியாக வெட்டி ஒவ்வொரு திசைக்கும் அனுப்பினார்கள். இந்த வரலாறுகள் எல்லாம் மறைக்கப்பட்டுக் கொண்டு வருகிறது. இந்த வரலாறுகள் எல்லாம் எந்த பள்ளிக்கூடங்களிலும் பேசுவதில்லை, எந்த பள்ளிக்கூடங்களில் இருக்கக்கூடிய புத்தகங்களிலே வரலாறு வருவதில்லை. இந்த வரலாறு மறைக்கப்பட்டுக் கொண்டு வருகிறது. இந்த வரலாறுகளை நாம் முன்னோர்களுக்கு, நம் வரக்கூடிய சந்ததிகளுக்கு சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த வரலாறுகள் எல்லாம் தெரியப்படக்கூடிய வரலாறு. இந்த வரலாறுகள் எல்லாம் இருட்டடிக்கப்படுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த வரலாறுகளை நாம் தெரிந்து பிற மக்களுக்கு சொல்லக்கூடியவராக இருக்க வேண்டும் என்று கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.